Hello friends, welcome back A P S channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ் மாதம் ஆவணி மாதத்துடைய ஐந்தாவது நாள், சாரி ஆவணி மாதத்துடைய பத்தாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. அன்று வரக்கூடிய திங்கக்கிழமை மிகவும் முக்கியமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று கிருஷ்ண ஜெயந்தியானது வருது, அதாவது கோகுல அஷ்டமியானது வருது. அன்று வரக்கூடிய கோகுல அஷ்டமிக்கு பிறகு கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அந்த கிரக மாற்றங்களால் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் விதி மாறும். அப்படி மாறக்கூடிய விதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்ன விதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி விதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி விதி மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் என்ன மாதிரி வழிபாட்டு முறை செய்தால் கிருஷ்ணருடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல கிருஷ்ண ஜெயந்தியில் என்ன மாதிரி வழிபாட்டு முறை செய்யணும் அப்படிங்கிறத தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. மகர ராசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆன்மீக விஷயம். முதல்ல உங்களுக்கான இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஆன்மீக விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. தர்மத்திற்கு சோதனை காலகட்டங்களில் எல்லாம் தான் அவதரிப்பதாக கூறியவர் அந்த பரந்தாமன். மனிதர்களுக்கு சிறந்தவற்றை போதிக்கக்கூடிய பகவத்கீதையை உலகிற்கு அளித்த மகாவிஷ்ணுவுடைய ஒன்பது அவதாரமாக பசுக்களை மேய்க்கக்கூடிய இடையர் குலத்தில் பிறந்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஆவார். அவர் பிறந்தது ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திர தினம், அதுதான் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. மேலும் திருமாலுடைய தச அவதாரங்களில் மக்கள் பெரும்பாலானோர்கள் விரும்பி வழிபடக்கூடிய அவதாரமாக பார்க்கப்படுவது கிருஷ்ண அவதாரம்தான். குழந்தையாகவும் இளைஞனாகவும் கண்ணன் செய்த அற்புதங்கள் ராச லீலாவாகவும் கிருஷ்ண லீலாவாகவும் பக்தர்களால் இன்றளவும் கொண்டாடப்பட்டுருக்கு. கண்ணனுடைய பக்தி கொண்ட பல ஆன்மீக அருளாளர்கள் அவனுள் கலந்த புனித வரலாறு பாரத நாடு முழுவதும் பரவலாகவே இருக்கு. தன்னிடம் உண்மையான அன்பு கொண்ட பக்தர்களுக்கு அதிவிரைவாக வந்து உதவுபவர் கிருஷ்ண பரமாத்மா. அவர் பிறந்த தினமான கிருஷ்ண ஜெயந்தி தினத்தில் நாம் என்ன செய்து கிருஷ்ணருடைய அருளை பெறலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. கிருஷ்ண ஜெயந்தி தினத்தில் வீட்டில் பூஜையை வந்து நல்லா வந்து சுத்தம் செய்துக்கணும். அதாவது வீட்டு பூஜை அறையை வந்து நல்லா சுத்தம் செய்துக்கணும். அங்கு பூஜை அறையில் இருக்கக்கூடிய கடவுள் படங்களுக்கு பூக்கள் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். பின்பு மாலை நேரத்தில் ஒரு பீடத்தில் கிருஷ்ணருடைய சிலை வைத்து மலரை கொண்டு அலங்கரிக்கணும். இல்லை ஃபோட்டோ இருந்ததுன்னா ஃபோட்டோ வைத்து அலங்கரிக்கணும். அதுக்கப்புறம் அரிசி கோலமாவில் கண்ணனுடைய பாதங்களை வீட்டு வாசற்படியிலிருந்து வீட்டுக்குள் வர வரை நாம் வரைய வேண்டும். அது வந்து பூஜை அறை வரைக்குமே வந்து வரைய வேண்டும். இரு குத்து விளக்குகளில் தீபம் ஏற்றி சாம்பிராணி தூபங்கள் வந்து கொளுத்தி கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த இனிப்பு கார பலகாரங்களை வைக்கணும். ரவா லட்டு, சோமோஷ், முறுக்கு, சீடை, பாயாசம், பழங்கள் இந்த மாதிரி படையல் வைத்து கிருஷ்ண பகவானுக்குரிய மந்திரங்கள், பாடல்கள் அல்லது பகவத்கீதையில் சில அத்தியாயங்களை படிக்கணும். சிறிது நேரம் கண்ணனுடைய தோற்றத்தை வந்து பார்த்து தியானிக்க வேண்டும். தியானத்தை முடித்த பின்பு அவருக்கு செய்த படையல்களை கிருஷ்ணருடைய அருட்பிரசாதமாக வீட்டில் இருப்பவங்க அனைவரும் உண்ண வேண்டும். குறிப்பாக குழந்தைகள் உண்ணுவது ரொம்ப அவசியம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை அனைவரும் செய்வது சிறந்தது. அதிலும் குழந்தை பேரில்லாமல் வருத்தம் உறக்கூடிய பெண்கள் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா படையல் பிரசாதங்களை உங்கள் அக்கம் பக்கத்தில் ஐந்து வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பிரசாதமாக உண்ண கொடுத்து அவர்களை மகிழ்விக்க செய்தால் கூடிய விரைவில் அந்த கண்ணன் போன்ற ஒரு குழந்தை பேரு உங்களுக்கு கெட்டும். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று எவர் ஒருவர் விரதம் இருந்து பகவான் கிருஷ்ணரை மனமுருகி பிரார்த்திக்கிறாங்களோ அவங்களுக்கு எத்தகைய குறைபாடு இருந்தாலும் நீங்கும். கல்வியில் சிறக்க, திருமண கைகூடி வர, விவசாய செழிப்பாக இருக்க, அனைத்து வளங்களையும் பெற இந்த தினத்தில் கிருஷ்ணரை வந்து நான் சொன்ன மாதிரி வணங்குங்க. ஸோ கிருஷ்ணரை வழிபாடு செய்கிறது இந்த நாளில் ரொம்ப முக்கியம். அதனால தான் மகர ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ நேரம் கிருஷ்ணரை வழிபாடு செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ கிருஷ்ணர் வழிபாடு வந்து இப்போ எப்படிங்கிறத மகர ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப வழிபாடு வந்து செய்து பயன்பெறுங்க. அடுத்ததாக இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு பிறகு உங்களுக்கு கிரக மாற்றங்கள் ஏற்படும். அந்த கிரக மாற்றங்களால் நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் உங்களுக்கு ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நான்கு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான தாள்களை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு, சுகஸ்தானத்தில் குரு ராகு இருக்கிறாரு, கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் புதன் இருக்கிறாரு, தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கோகுலாஷ்டமிக்கு பிறகு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், நோட் பண்ணிக்கோங்க. சொல்லில் நேர்மையை கடைபிடிக்கிற மாதிரி மகர ராசிக்காரங்க இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு நடந்துக்கணும். நீங்கள் காரியங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக அப்போ தான் மாற முடியும். இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு சாமர்த்தியமாக பேசுனீங்கன்னா காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அப்புறம் நீண்ட தூரத்திலிருந்து இருந்து வரக்கூடிய தாள்கள் நன்மையாக இருக்கும். கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனையும் எளிதாக தீர்த்து விடுவீங்க.
பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வரும். மொத்தத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும். இதில் தொழில் வியாபாரம்னு எடுத்துக்கும் போது திருப்தியாக நடக்கும். பார்ட்னர்களோடு ஒத்துழைப்போடு வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்பட்டிங்கன்னா விரிவாக்கம் செய்ய முடியும். ஏற்றுமதி சம்பந்தமான துறையினருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு அதிர்ஷ்டம் உண்டாகும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். அதே சமயம் எடுத்த வேலையை எப்பேற்பட்டாவது செய்து விடுற மாதிரி பார்த்துக்கணும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அதனால் புதிய வேலையை தாராளமாக முயற்சி பண்ணலாம். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு பாசிட்டிவாக செயல் பண்ணும். அந்த எண்ணத்தை மட்டும் வச்சுக்கோங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமையானது உண்டாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாங்க. அது உங்களுக்கு மன திருப்தியை தரும். உறவினர் நண்பர்களிடம் நற்பெயர் நீங்கள் எடுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக குடும்ப ரீதியாக உங்களுக்கு இருக்கும். அப்புறம் பெண்களுக்கு உங்களுக்கு ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவாங்க. இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு நீங்கள் பேசி பாருங்கள், அது கண்டிப்பாக நடக்கும். ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு உண்டாகும். வீண் அலைச்சல் ஏற்படலாம். ஸோ அந்த அலைச்சல் ஏற்படுவதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் வைத்துக்குங்க. இல்லைனா உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படும். அப்புறம் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் உண்டாகும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சி மேற்கொண்டிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு மாணவர்கள் அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆக மொத்தம் மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய விஷயம் ட்ரை பண்ணலாம். அதே போல் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு நன்றாக ஆராய்ந்து முடிவு வந்து எடுத்து இது பண்ணணும். அப்படி நன்றாக ஆராய்ந்து முடிவெடுத்து இது பண்ணும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிவுக்கு வரும். அப்புறம் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய உங்களுக்கு லாபம் பெருகும். அதனால் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள்லாம் அரசியலில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மேலிடத்துடைய கனிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதனால் உங்களுக்கு பெருசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த ஒரு நஷ்டமும் ஏற்படாது. ஸோ அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு அதிர்ஷ்டம். இதே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் வருவாய் இருக்குது. சோதனைகள் எல்லாம் வெற்றியாக மாறும். உங்கள் செயல்பாடுகளில் மற்றவர்கள் வந்து கவர்ற மாதிரி இருக்கும். உல்லாச பயணங்களில் நாட்டம் செல்லும். அதனால் தாராளமாக உல்லாச பயணங்கள்லாம் வந்து செய்யலாம். காசு உங்ககிட்ட ஓகேவா இருக்குங்கிறதுனால அதெல்லாம் மேற்கொள்ளலாம். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்காரங்க உத்திராடம், திருவோணம், அதுக்கப்புறம் வந்து அவிட்டம் இதில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கோகுலாஷ்டமிக்கு பிறகு நாட்கள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.